ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து அக்கா கிட்ட வந்து சொன்னேன், இது மாதிரிக்கா அந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் தான்க்கா, இருந்தாலும் அப்பாவை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னோடனே, ஏன் நீ பயப்படுற, அதெல்லாம் அம்மா சமாளிச்சுக்கும், நீ எதுக்கு அதை பற்றியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாக்கா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நான் வந்து முன்னாடியெல்லாம் நினச்சேன் இது மாதிரி வந்து அப்பா கண்டிப்பாக ஏற்றுக்குவார், நம்ம அத்தை பையன் தானே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இது பண்ணேன். ஆனால் அத்தை மேலே உள்ள கோவத்தில் அவர் வந்து அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு, யாரோ ஒரு ஃப்ரெண்டு பையனுக்கு இது பண்ண போகிறாராம் அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் விடு, அதெல்லாம் ஒன்றும் சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், அம்மா இந்த மாதிரிம்மா அவள் விரும்புகிற பையனையே வந்து நீ அவளுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் உன்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன்னொன்னே, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலக்கா, ஆனால் அப்பா உனக்கு தெரியும் அவரை பற்றி, அவர் நினச்சது நடக்கலை அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவாருங்கிறது உனக்கே தெரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் விடு, அவர் என்ன ஏதாச்சும் இது பண்ணிட்டு போகிறாரு, அதை பற்றி வந்து நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்குன்னு எது நடக்குன்னு இருக்கோ நடக்கும், அம்மா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பேசி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன், நீ அவசரப்பட்டு அவர்கிட்ட எதுவும் இது பண்ணாத அப்படின்னோடனே, நான் எதுவும் சொல்லலைக்கா, நான் எதுவும் சொல்கிற மாதிரி இப்போ நிலமையில இல்லை, நம்ம என்ன தான் ஒரு விஷயம் சொன்னாலும் அவர் வந்து அதை ஏற்றுக்கிறதுன்னு இருக்குல்ல, அதான் அவர் வந்து எதுவுமே வந்து சொல்கிற முன்னாடி மாதிரி கிடையாது அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிற, அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதோ பணம் வாங்கியிருக்காரு போல இருக்கா, அவர் பையனை தான் வந்து அவர் கொஞ்சம் வசதியான ஆளாக இருக்கிறாரு, அதனால் வந்து அந்த பையன் அந்த அளவுக்கு படிக்கலை பண்ணலை, என்னை பிடிச்சி தள்ளி விட்டுறணும் அப்படின்ட்டு அவர் பார்க்குறாரு, எப்படியாச்சும் அந்த ஐடியாவில் தான் அவர் இருக்கிறாரு, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, நீ ஏன் அதெல்லாம் நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் அவங்க நினைக்கிறதெல்லாமா நடக்குது, நமக்கு என்ன நடக்கும்னு இருக்கோ அது நடக்கும், நீ அதையெல்லாம் போட்டு எதுவும் மனசை போட்டு நீ இது பண்ணிக்காத அப்படி இப்படின்னு சொன்னோடனே, இருந்தாலும் எனக்கு ஓரளவு கவலையாக தான்க்கா இருக்குது அப்படின்னோடனே, கவலைப்படுறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, எதையுமே வந்து கொஞ்ச நாளில் வந்து எல்லாமே மாறும், ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நடக்கிறது நடக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம், நீ அதுக்காக அவங்களையெல்லாம் வந்து ரொம்ப மனசை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் கரெக்டு தான்க்கா, இருந்தாலும் இந்த நேரத்தில் இதை வந்து நான் சொல்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து கடமைப்பட்டிருக்கேன். எந்த இதாக இருந்தாலும் நம்மளால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் செய்ய முடிகிற விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டுகிட்டு போகணும், அவ்வளோதான். அதை தாண்டி எதுவும் வந்து நான் இது பண்ண வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரிக்கா ஏதோ சொல்கிற, பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எதையும் இப்போதைக்கு இருக்கிற நிலமையில வந்து எதுவும் செய்கிற மாதிரி கிடையாது அப்படின்னோடனே, சரி பார்த்துக்குவோம், முடிஞ்சது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த நேரத்தில் அதை வந்து சரியான ஒரு இது பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கான இதை வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டான வேலை நம்ம கொண்டுட்டு போனோம்னாலே எல்லாமே சரியாக நடக்கும், நீ அதை நினச்சி இதை நினச்செல்லாம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாமல் மனசை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத, நடக்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருந்தாலும் எனக்கு வந்து மனசளவில் கொஞ்சம் கஷ்டமாக தான்க்கா இருக்குது. அவர் இது மாதிரி நம்ம பொண்ணை போய் நல்லா படிச்சிருக்கா, வேலை பார்க்குறா, அவளை கொண்ட நம்ம இந்த மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே, வாழ்க்கை என்ன ஆகும், பணம் இருந்தால் மட்டும் போதுமா அப்படின்னு இவர் ஏன் நினைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோடனே, அவர் நினைக்க மாட்டார், அதெல்லாம் நினச்சாருன்னா ஏன் அப்படி இருக்கார், ஏன் நம்மளுக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் அவரையெல்லாம் விடுங்க, அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு.